வரவேற்பு சிறப்பாக இருந்துச்சு. மீண்டும் 2026ல திமுக தான் ஆட்சிக்கு வரப்போகுதுங்கிறத மக்களுடைய வரவேற்புல நான் தெரிஞ்சுக்கிட்டேன்.
யாருக்கு ஓட்டு போட்டோம்னா திமுக ஓட்டு போட மாட்டோம். எதனால? ஊழல் நிறையா அக்கிரமம் பண்ணுறாங்க, இந்துக்களுக்கு எதிராக நிறையா பண்ணுறாங்க. அதனால கண்டிப்பாக நாங்கள் ஓட்டு போட மாட்டோம்.
திமுக போட மாட்டேன்.
எதனால?
இல்லை, ஆட்சி மாறணும். 5 வருஷம் இவங்கன்னா அடுத்த 5 வருஷம் வேற யாருன்னா ஆட்சிக்கு வந்தால் நல்லா இருக்கும். இல்லை, சிறப்பு இல்லை.
dmkக்கு போட மாட்டேன். வெறுப்பு கலப்பி விட்டாங்க. It is Brahmin நான் பிராமின்ங்கிற வெறுப்பு, ஹிந்து முஸ்லீம் அந்த வெறுப்பு ஜாஸ்தி, ரொம்ப ஜாஸ்தி இருக்கு. கிறிஸ்டியனை தவிர வேறு ஏதாவது ஜாதி சொன்னால் வெறுப்பாக இருக்குங்க.
யாருக்கு ஓட்டு போனா கண்டிப்பா திமுக ஓட்டு போட மாட்டேன். ஏன்னா பாருங்க, என்னோட ஆட்டோ வாழ்வாதாரத்தை அழிச்சது திமுக தான். பாத்தீங்களா? ரொம்ப நாளா நாங்க கேட்டுன்னு இருக்கிறோம், ஆட்டோ மீட்டர் ஏத்துல ஆட்டோ துளி பாருங்க. காலையிலேருந்து நீங்க பாருங்க, 374 மணி என்ன ஆகுது? இப்ப கரெக்டா 6 மணி ஆகுது. 374 ரூபா ஓட்டி இருக்கிறேன். இது என்ன காரணம்? திராவிட முன்னேற்ற கழகம் இந்த திமுகவில் தான். புரியுதுங்களா? நல்லா ஓட்டிட்டு இருந்தேன். இப்போ ஒன் சவாரி 500 ஓட்ட முடியல, அந்த அளவுக்கு இருக்குது. அதனால கண்டிப்பா திமுக நான் ஓட்டு போட மாட்டேன். திமுக சொல்றேன், ஆட்டோ டிரைவர் ஓட்டு போட மாட்டாங்க, நானும் போட மாட்டேன்.
திமுக என்ன பண்ணாங்க? ஒண்ணும் பண்ணல. அதனாலதான் ஒண்ணுமே பண்ணலைங்க. அதுதாங்க உண்மை. கடைசி வரைக்கும் அவர் வந்து நான் யாருக்கு பண்ணாருன்னா அவங்க பையனுக்கு தான் பண்ணாரு. திரு ஸ்டாலின் அவர்கள் அவர் பையனுக்கு தான் நல்லா பண்ணாரு. அவர் தான் சொன்னாரு மக்கள் மகிழ்ச்சியாகிற மக்கள் சொல்லலையே. அவர் என்ன வந்து எல்லாரும் பார்த்தாரா மகிழ்ச்சியா இருக்கிறேன்னு சொல்லிட்டு அவரு என்ன கண்குளிரா பார்த்தாரா? இல்லையே. தாத்தா ஆயிட்டாருங்க. இனி போயிட்டு அவர் போயிட்டு அப்பான்னு சொன்னா நல்லா இருக்காதுங்க.
நான் திமுக போட மாட்டேன். அந்த குரூப்புக்கும் போட மாட்டேன். என்ன காரணம்னா, ஒரே குடும்பம் கொள்ளடிச்சுன்னு இருக்கு. சொன்ன வார்த்தை எதுவும் காப்பாத்தல. சிலிண்டருக்கு 100 ரூபா மானியம் தரேன்னாரு, தரல. அதே மாதிரி ஆட்சிக்கு வரும்போது எல்லாருக்கும் மகளிர் எல்லாருக்கும் 1000 ரூபாய்னாரு. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா ஒரு படிப்படியா அடுக்கிற, இதுக்கு இருந்தா கிடையாது, அது இருந்தா கிடையாது, அது இருந்தா கிடையாது. ஸோ அங்கேயே போய் ஆரம்பமாச்சு. அதுக்கப்புறம் என்ன பண்ணாருன்னா அவங்க பையனை கொண்டு வந்துட்டாரு. இன்னும் அவங்க பேரன் ரெடி ஆகுறாரு. இப்போ அரசு நிகழ்ச்சியில் அவங்க பேரனெல்லாம் கூட்டு வந்து நிறுத்தியாரு. ஒரு கலெக்டர்ன்றது உயர் பதவி, பெருமையான பதவி. அது எவ்வளவு படிச்சுட்டு ராவு பகலா படிச்சுட்டு வர்றாங்க. அவரை தூக்கி பின்னாடி உட்கார வச்சுட்டு உதயநிதியும் அவங்க ஃப்ரெண்டு வந்து உட்காடுறாங்க. சாரி, இன்பநிதியும் அவங்க ஃப்ரெண்டு வந்து உட்காடுறாங்க. இப்போ இப்பயே புரிய, இப்பயே தெரியுது இவங்க என்ன அளவுக்கு பண்ண போறாங்கன்னு தெரியுது. இன்னும் அடுத்த வாட்டம் 5 வருஷம் ஆட்சி கொடுத்தோம்னா tamilnadu நாடு எதுவும் இருக்காது, கருணாநிதி நாடா மாறிடும். கருணாநிதி நாடா மாறிடும்.